அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? பக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோவிலுக்கு காலையில் போயிருந்தேங்க சாமி கும்பிட்றதுக்காக. யாரோ ஒரு புண்ணியவான் அபிஷேகம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டார் போல் இருக்குங்க. அபிஷேகத்துக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. அப்போ அந்த அபிஷேகம் செய்யறதா வேண்டிக்கிட்டவர் தன்னோட குடும்பத்தோட ஒரு மூணு பேர், அவர், அவர் சம்சாரம், அவருடைய ஒரு பெரிய பொண்ணு, இவங்க மூணு பேரும் கோயிலுக்குள்ளே நுழையிறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலையில் ஒரு கணவன், மனைவி, ஒரு கை குழந்தை, இவங்க ரெண்டு கையும் ஏந்திக்கிட்டு அந்த பணக்காரர் உள்ளே வர்றார் இல்லைங்களா, அவர்கிட்ட, ஐயா பிள்ளைக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு இல்லைங்க, பாலாவது வாங்கணும், ஒரு பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதுங்க, பிள்ளைக்கு பால் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. அந்த பணக்காரருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவர் பணக்காரர் செவிடு போல் இருக்குங்க. பணக்காரர் மனைவி இருக்கார் இல்லைங்களா, அந்த அம்மா டிரைவரை கூப்பிட்டு தன்னை கழுத்து பிடிச்சி வெளித்தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்ததுங்க. உள்ளே போனாங்க. அவங்க போய் மூலஸ்தானத்துக்கிட்டே உட்காந்தாங்க. அபிஷேகம் அமோகமாக நடக்குதுங்க. குடம் குடமாக பாலை தூக்கி ஊற்றுறாங்க. வகை வகையாக பழத்தை அள்ளி த சிவலிங்கத்து மேலே வைக்கிறாங்க. எனக்கு அபிஷேகம் மனசில் இல்லைங்க. ஐயா ஒரு பத்து ரூபா கொடுங்க ஐயா, பிள்ளைக்கு பால் இல்லைன்னு கேட்டான் பாருங்க, அதுதான் என் மனசுல இருந்தது. இவங்க கும்பிடுற சிவன் இவங்களுக்கு அருள் புரிவாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை மத பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, கடவுள் மனிதன் மூலமாக தான் வந்து உங்களிடம் உதவி கேட்பார். யார் உங்களிடம் உதவி கேட்டாலும் உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள், வந்தவர் கடவுளாக இருக்கலாம். இப்படித்தானே பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்படிதாங்க ஒரு பெரிய பணக்காரருங்க. அவர் என்ன பண்ணாருங்க, அவருக்கு வாழைத்தோப்பு ஒன்று இருந்து, அந்த வாழைத்தோப்பில் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் உள்ள பெரிய கொலை ஒன்றை வெட்டினாருங்க. வெட்டி அதை கோயிலுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாருங்க. இதை ஒரு வேலைக்காரன் தோள் மேலே சுமந்துக்கிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகிறான். போகும்போது அவனுக்கு பயங்கரமான பசிங்க. என்ன பண்ணிட்டான், அதிலிருந்து ரெண்டு பழத்தை எடுத்து தின்னுட்டாங்க. தின்னுட்டு மீதி பழம் உள்ள கொலையை கொண்டு போய் கோயிலில் கொடுத்தான். கோயிலில் அதை என்னவோ பண்ணிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி கடவுள் இந்த பணக்காரன் கனவுல வர்றார்.
அப்பா, நீ எனக்கு அனுப்பின ரெண்டு பழம் நல்ல ருசியாக இருந்து ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு கடவுள் சொல்லிட்டாரு. பணக்காரனுக்கு முழிப்பு வந்துருச்சு. என்னடா நம்ம ஒரு கொலை பழம் கொடுத்தனுச்சோம் கோயிலுக்கு, கடவுள் இப்போ ரெண்டே ரெண்டு பழம் தான் வந்ததுன்னு சொல்கிறாருன்ட்டு இவனுக்கு அந்த வேலைக்காரன் ஏதோ திருடிட்டான் போல் இருக்குது, ரெண்டே ரெண்டு பழத்தை கொண்டு கோயிலில் கொடுத்துட்டான் போல் இருக்கு, மீதியை வித்துட்டான் போல் இருக்குதுன்னு கோவம். சவுக்கு எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இந்த பணக்காரரு அந்த ஏழையை கூப்பிடுறாரு. என்னடா பண்ண நேற்று ஒரு கொலை பழம் கொடுத்தனுச்சேன், என்ன பண்ண சொல்லு அப்படின்னாரு. ஐயா எனக்கு பசி தாங்கலை ஐயா, அடிச்சிடாதீங்க, நேற்று பசி தாங்காம ஒரு ரெண்டு பழத்தை அதில் எடுத்து தின்னுட்டேன். பணக்காரனுக்கு அவனை யாரோ சவுக்கால் அடித்த மாதிரி இருந்து. இந்த ரெண்டு பழம் ஏழை சாப்பிட்டான் இல்லைங்களா, அந்த ஏழை சாப்பிட்ட ரெண்டு பழம்தான் கடவுளை போய் சேர்ந்துருக்கு போல் இருக்கு அப்படின்னு வெக்கப்பட்டு நின்னாங்க. இப்போ இது மூலமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னங்க ஐயா, இந்தியாவில் பட்டினி சாவு ஒரு நாளைக்கு நூற்றி இருபது பேர். அரசாங்கம் கொடுத்துருக்க புள்ளி விவரம் இது விட அதிகமாக தாங்க இருக்கும். ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம சாகிறவங்க ஒரு நாளைக்கு நூற்றி இருபது பேர். நாம கடவுளின் பெயரால் எவ்வளவு உணவை வீணாக்குறோம், வீட்டில் எவ்வளவு உணவுப் பொருள்களை குப்பை தொட்டியில போடுறோம். தயவு செய்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.